நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா itc கம்பெனியோட அனலைஸ் தான் பார்க்க போறோம். இது வந்து ஸ்டாக் வாங்குங்கன்னு சொல்ற ரெக்கமெண்டேஷன் கிடையாது. வாங்குறதும் வாங்காததும் உங்களோட விருப்பம். இந்த ஸ்டாக் எப்படி போயிட்டு இருக்கு, ஃபியூச்சர்ல எப்படி இருக்கலாம் அப்படிங்கறத தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். itc கம்பெனியோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா 5 லட்சம் கோடி கிட்ட அவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் இருக்கு. அதாவது அவங்களோட சொத்து பார்த்தீங்கன்னா 5 லட்சம் கோடி. கரண்ட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா 462 ரூபால இருக்கு. ஹை பார்த்தீங்கன்னா 500 ரூபா வரையும் போயிருக்கு. லோ பார்த்தீங்கன்னா 326 ரூபா வரையும் போயிருக்கு. ஸ்டாக்கோட பி பார்த்தீங்கன்னா 28 ரூபால தான் இருக்கு. புக் வேல்யூ 55 ரூபா. முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா டெப்ட். எந்த ஒரு கம்பெனிக்குமே டெப்ட் தான் பார்க்கணும். டெப்ட் பார்த்தீங்கன்னா 284 கோடி தான் இருக்கு. அவங்களோட மார்க்கெட் கேபிட்டலை நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இதெல்லாம் அவங்களுக்கு ஒரு கடனே கிடையாது. அதுக்கப்புறம் அதுக்கடுத்து முக்கியமாக நம்ம என்ன பார்க்க வேண்டியது பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிளட்ஜ் பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்கணும். பிளட்ஜ் வந்து அவங்க பண்ண கிடையாது. எந்த ஒரு கம்பெனியும் பிளட்ஜ் பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கம்பெனி பக்கமே நம்ம போகக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னா itc கம்பெனியோட மொத்த சார்ட்டையும் நம்ம பார்க்கலாம். மேக்ஸிமம் வச்சுட்டு இதில் பார்த்தீங்கன்னா 2006 பார்த்தீங்கன்னா இதோட விலை வெறும் 30 ரூபால தான் இருந்திருக்கு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 500 ரூபா வரையும் ரீச் ஆயிருக்கு. நீங்க ஒரு ஸ்டாக்கை வந்து கிட்டத்தட்ட 10 வருஷத்துல இருந்து 15 வருஷம் நீங்க ஹோல்டு பண்ணீங்கன்னா மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு Multibagger ஸ்டாக்கை வந்து நம்ம வந்து கண்டுபிடிச்சு அதுல இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்க வந்து இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கே வந்து அந்த ஸ்டாக் வந்து மிகப்பெரிய ரேட்டுக்கு போகணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா அது வந்து மேல போகாது. என்னைக்குமே ஒரு ஸ்டாக்கை வந்து நம்ம வாங்கிட்டு ஹோல்டு பண்ணணும். ஐடிசியோட காம்படேட்டர் யார் யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா Godfrey Phillips, VST Industries, NTC Industries, Golden Tobacco. நமக்கு வந்து ஐடிசினாலே நமக்கு வந்து ஃபுட்டு கம்பெனி தான் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனால் ஐடிசிங்கிறது food company, full and full food company கிடையாது. ITC company பார்த்தீங்கன்னா டொபாக்கோ மட்டுமே அவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணல. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய ப்ராடக்ட்டை மேனுஃபேக்சரிங் பண்றாங்க. அப்படி என்னங்கிறத நம்ம இந்த வீடியோவோட கடைசியில பார்க்கலாம். அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா itc கம்பெனியோட ரிசல்ட்டை பார்க்க போறோம். ரிசல்ட்டுங்கிறது குவார்டர்லி, அதாவது 3 மாசத்துக்கு ஒருக்கா வரும். நமக்கு அது தேவையில்லை. நம்ம லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எப்பவுமே குவார்டர்லி ரிசல்ட் அந்த அளவுக்கு நம்ம பார்க்க தேவையில்ல. இயர்லி ரிசல்ட் தான் நம்ம பார்க்கணும். இயர்லி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் அண்ட் லாஸ், அது பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 2012 26,000 கோடி தான் அவங்க வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா அது இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கும். 38, 29, 42, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 70,000 கோடி கிட்ட அவங்க சேல்ஸ் பண்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா அந்த கம்பெனியோட எக்ஸ்பென்ஸ் எவ்வளவு செலவாகுது, 17,000 கோடி செலவு பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி அதுவும் எப்படி இன்க்ரீஸ் ஆகிட்டு போயிட்டு இருக்குன்னு பாருங்க. 42,000 கோடி இன்னைக்கு வந்து அவங்க எக்ஸ்பென்ஸ் செலவு பண்றாங்க. இதுல அதுக்கடுத்து என்ன முக்கியமா பார்க்கணும்னா நெட் ப்ராஃபிட். எல்லா செலவும் போக அவங்களுக்கு எவ்வளவு நெட்டா வந்து ப்ராஃபிட் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2012 6,000 கோடி கிடைச்சிருக்கு. 2013 7,000 கோடி கிடைச்சிருக்கு. அந்த மாதிரி ஒரு வருஷமா அவங்களோட ப்ராஃபிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிட்டு இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா 19,000 கோடி, அதாவது மார்ச் 2023 அன்னைக்கு பாத்தீங்கன்னா 19,000 கோடி அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்கு. நம்ம அடுத்து என்ன பார்க்க போறோம்னா itc கம்பெனியோட பேலன்ஸ் ஷீட். பேலன்ஸ் ஷீட்ல வந்து நம்ம முக்கியமா என்ன பார்க்கணும்னா ரிசர்வ் எவ்வளவு வச்சிருக்காங்கிறது பார்க்கணும். அடுத்து வந்து கடன் எவ்வளவு வச்சிருக்காங்கிறது பார்க்கணும். ரிசர்வ் பாத்தீங்கன்னா 67,000 கோடி கிட்ட அவங்க ரிசர்வ் வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கடன், எந்த ஒரு கம்பெனிக்குமே கடன் தான் முக்கியம். கடன் இல்லாத கம்பெனியை தான் நம்ம வாங்கணும். கடன் இருந்தா அந்த கம்பெனி பக்கமே நம்ம போகக்கூடாது. ஏன்னா நம்ம பண்றது பூராமே லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். 2012 பாத்தீங்கன்னா 18 கோடி கடன் வச்சிருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அவங்க அந்த கடனை கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சு குறைச்சு இன்னைக்கு இன்க்ரீஸ் பண்ணாலும் இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் பாத்தீங்கன்னா 5 லட்சம் கோடி இருக்கு. அவங்க பாத்தீங்கன்னா ரிசர்வ் 67,000 கோடி வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த 280 கோடிங்கிறது ஒரு கடனே கிடையாது. அதனால இந்த கம்பெனி நம்ம கண்டிப்பா நம்ம ஃபியூச்சர் நல்லா இருக்கும்னு பார்க்கலாம்.
நம்ம பார்க்க போறது என்னன்னா share holding pattern. Share holding pattern அப்படிங்கிறது யாரெல்லாம் இந்த கம்பெனியோட ஷேரை ஹோல்டு பண்றாங்க அப்படிங்கிறது தான். எஃப்ஐஐ நம்ம ஃபாரின் இன்வெஸ்டர் எவ்வளவு நம்ம ITC கம்பெனியை ஹோல்டு பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 43% இன்னைக்கு வந்து ஹோல்டு பண்றாங்க. 2 செப்டம்பர் 23 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 43% அவங்க ஹோல்டு பண்றாங்க. டிஐ நம்ம வந்து இந்தியன் கம்பெனிகள் பார்த்தீங்கன்னா 41% ஹோல்டு பண்றாங்க. கவர்மெண்ட் வந்து 0.4% தான் ஹோல்டு பண்றாங்க. பப்ளிக் பார்த்தீங்கன்னா 14%. அதாவது 2020ல பார்த்தீங்கன்னா 43ல இருந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு குறைஞ்சு இன்னைக்கு 14% பப்ளிக் ஹோல்டு பண்றாங்க. அடுத்து நம்ம என்ன பார்க்க போறோம்னா ITCயோட பிசினஸ், அவங்க என்னெல்லாம் பிசினஸ் பண்றாங்க அப்படிங்கிறது தான் அவங்களோட ஓன் வெப்சைட்லேயே நம்ம போய் பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா பிசினஸ் அவங்க என்னென்ன பண்றாங்கன்னா ஃபாஸ்ட் மூவிங் கஸ்டமர் ஃபுட்டு, அதாவது சிகரெட் பண்றாங்க, ஃபுட்டு, பர்சனல் கேர், எஜுகேஷன் சம்பந்தமா பண்றாங்க, சேஃப்டி சம்பந்தமா பண்றாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா ஹோட்டல் பிசினஸ் பண்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. ITC company பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிசினஸ் பண்றாங்க. அதுல என்னென்ன பண்றாங்கிற ஒரு சிலதை நம்ம இப்போ பார்க்கலாம். ஏன்னா அவங்க ITC பண்றது எல்லாமே மக்களுக்கு அன்றாடம் தேவைப்படுற பொருட்களை மட்டும்தான் அவங்க பண்றாங்க. சிகரெட்டு பார்த்தீங்கன்னா அதுவும் அன்றாடம் மக்கள் வந்து அந்த சிகரெட்டுக்கு அடிமையா இருக்கவங்க அவங்க யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டுங்கிறது நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பர்சனல் கேர், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எஜுகேஷன், சேஃப்டி மேட்சஸ்னு அவங்க அதையும் யூஸ் பண்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஹோட்டல் பிசினஸ் இந்தியா பூரா இருக்கு, அதுவும் அவங்க பண்றாங்க. வேற பிசினஸும் அவங்க பண்றாங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி IT கம்பெனிலையும் அவங்க வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்னென்ன குரூப் ஆஃப் கம்பெனியோட அவங்க மேஜர் சப்டீலரா இருக்காங்க அப்படின்னா ITC இன்ஃபர்மேஷன் டெக் அப்படின்னு ஒரு கம்பெனி கூட, அது மாதிரி நிறைய கம்பெனி வச்சிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பிராண்டு, என்னென்ன பிராண்ட் அவங்க யூஸ் பண்றாங்க. நம்ம வந்து ஒரு ஒரு கடையில போய் பார்க்கும்போது ஆசீர்வாத் அப்படிங்கிறது ITCங்கிறது முக்கால்வாசி பேருக்கு தெரியாது, ஆனால் அது வந்து ITC கம்பெனியோடது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா sunfest, பிஸ்கட்ல sunfest, சிப்ஸ்ல பாத்தீங்கன்னா பிங்கோ, இந்த மாதிரி எக்கச்சக்கமான பொருள் நம்ம கடையில பாக்குற பாதி பொருள் பாத்தீங்கன்னா உங்களோட தான் இருக்கும் போல. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா பர்சனல் கேர், அவங்க வந்து பர்சனல் கேரும் வந்து பண்றாங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா எஜுகேஷனுக்கு கிளாஸ்மேட் நோட் புக்ஸ், அது பேப்பர் கிராஃப்ட், இந்த மாதிரி வந்து ஸ்கூல் பசங்களுக்கு தேவையான பொருட்களையும் இவங்க மேனுஃபேக்சரிங் பண்ணி பிராண்ட் பண்றாங்க. ஏன்னா நம்ம ஒரு ITC company எதுக்காக நம்ம பாக்குறோம் லாங் டைம் ஃபியூச்சருக்கு அப்படின்னா இவங்க வந்து பண்ற எந்த ஒரு பொருளுமே வந்து கெட்டு போறது கிடையாது. எல்லாமே வந்து ஃபியூச்சர்ல இன்னைக்கு இல்லாட்டினாலும் நாளைக்கு வந்து மக்கள்கிட்ட போய் சேர்த்துருவாங்க, வித்துருவாங்க. இது மாதிரி எந்த கம்பெனியோட ஷேரை நம்ம அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸ்ல போய் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.